நட்பால் இணைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஊரக நலவாழ்வு குழும மையத்திற்கு கீழே போட்டிருக்கிற நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதற்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தால் ஆஃப்லைன் மோடில் தான் அப்ளை பண்ண வேண்டி வரும். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னா பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மாலை அஞ்சு மணிக்கு முன்னாடி அவங்களுக்கு கிடைக்கும்படியாக அனுப்ப சொல்லியிருக்காங்க. ஒரு ஐந்து விதமான பதவிகளுக்கு பதினெட்டு வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பதவியை பொறுத்தும் அப் டு நாற்பத்தஞ்சு வயசு வரையிலையும் அவங்க வயது வரம்பு சொல்லியிருக்காங்க. அதே போல் மாத தொகுப்பூதியம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பதவியை பொறுத்தும் ரூபாய் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு வரையிலும் அந்த மாத தொகுப்பூதியம் சொல்லியிருக்காங்க. இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எட்டாம் class pass, tenth standard, D Pharm, I T I, any degree with computer knowledge. இதில் நீங்கள் எது படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ண முடியா அந்த போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றின டீட்டெயில்ஸை நம்ம இப்போ பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த நோட்டிஃபிகேஷன். இது பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் செயல்படும் மாவட்ட நலச்சங்கத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள தேசிய ஊரக நலவாழ்வு குழுமம் மையத்திற்கு கீழ்கண்ட பதவிக்கு ஒப்பந்த அடிப்படையில் பதவிகளுக்கு எதிரே குறிப்பிடப்பட்டுள்ள தொகுப்பூதியத்தில் பணிபுரிவதற்கு பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாலை அஞ்சு மணிக்குள்ளால அதற்கான விண்ணப்பங்கள் வந்து அவங்க வரவேற்கிறாங்க. ஓகேவா? ஸோ பதவியின் பேர் பார்த்தீங்கன்னா ரெஃப்ரிஜரேஷன் மெக்கானிக். இதுக்கு வந்து ஒரு வேகன்சி சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தொகுப்பூதியம் பார்த்தீங்கன்னா ரூபாய் இருபதாயிரம் சொல்லியிருக்காங்க. இதற்கான தகுதி பார்த்தீங்கன்னா certificate course in I T I refrigeration mechanic and air conditioning with one year எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா assistant cum data entry operator. இதுக்கு ரெண்டு வேக்கன்சி சொல்லியிருக்காங்க. இதற்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இதற்கான மாத ஊதியம் ரூபாய் பதினஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா any degree with computer knowledge இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததான் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், அலுவலக உதவியாளர். இதுக்கு ஒரு வேக்கன்சி சொல்லியிருக்காங்க. இதற்கான வயது வரம்பு நாற்பது வயது வரைக்கும் இருக்கலாம் சொல்லியிருக்காங்க. மாத தொகுப்பூதியம் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் சொல்லியிருக்காங்க. இதற்கான தகுதி டென்த் ஸ்டாண்டர்ட் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததான் மல்டி பர்பஸ் ஒர்க்கர். இதுக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணு வேக்கன்சி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வயது நாற்பது வயது வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா பர் டே முந்நூறுரூபா கணக்கில் அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதற்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா எட்டாம் கிளாஸ் பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக டிஸ்பென்சர்ஸ். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கன்சி சொல்லியிருக்காங்க. முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கலாம் சொல்லியிருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா பர் டே செவன் ஃபிஃப்டி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டிஃபார்ம் படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நிபந்தனைகள் பார்த்தீங்கன்னா இந்த பதவி முற்றிலும் தற்காலிகமானது. எந்த ஒரு காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாது. பணியில் சேருவதற்கான சுய விருப்ப ஒப்புதல் கடிதம் அண்டர்டேக்கிங் அளிக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
அதே போல் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தால் அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா இங்கே கீழே கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இந்த முகவரிக்கு தான் நீங்கள் அனுப்ப வேண்டியிருக்கும். விண்ணப்பங்கள் நேரிலோ விரைவு தபால் ஸ்பீட் போஸ்ட் மூலமாகவோ அனுப்பலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கான இணையதள முகவரி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வெப்சைட் அட்ரஸ் சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ இதுலேருந்து நீங்கள் இதற்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் சொல்லியிருக்காங்க. இது கீழே பார்த்தீங்கன்னா இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மும் அவங்க கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுதான் அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம். இதில் என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் நீங்கள் கிளியராக பார்த்து ஃபில் பண்ணி அனுப்ப வேண்டியிருக்கும். இதுக்கு கூடயே பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்மு கூடயே நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டட் டாக்குமெண்ட்ஸோட ஃபோட்டோ காப்பீஸ், அதாவது ஜெராக்ஸ் காப்பீஸும் நீங்கள் வந்து அனுப்ப வேண்டியிருக்கும். ஸோ என்னென்ன ஜெராக்ஸ் காப்பிலாம் வந்து நீங்கள் இந்த அப்ளிகேஷனோட அட்டாச் பண்ணி அனுப்பணுங்கிற டீட்டெயில் எல்லாமே அவங்க இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த அப்ளிகேஷன் அண்ட் Notification அடங்கிய பிடிஎஃபோட லிங்க் இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். தகுதியுள்ள நண்பர்கள் அப்ளை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.